எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. இப்போது குழந்தைகளை ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு எல்லா பேரண்ட்ஸும் ரெடியாக இருப்பாங்க. அதில் நிறைய போர்ட்ஸ் இருக்குது. C B S E or I C S E, N I O S, I B, C I E இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் நாம் எந்த ஸ்கூலில் சேர்த்துறது, குழந்தைகளுக்கு என்ன மாதிரி ஸ்டடீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய குழப்பத்திலேயே இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் நம்ம கவனிக்கிறதில்ல. குழந்தைகளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நாம் சின்ன வயசுலேருந்தே பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்க அதை வெளிப்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஃபேஷன் டிசைனராக இருக்கலாம், ஃபிலிம் மேக்கராக இருக்கலாம், இல்லை ஏஐ கிரியேட்டராக இருக்கலாம், இல்லை கேம் டெவலப்பராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அவங்க அதை ரிப்பீட்டடாக செஞ்சுட்டே இருப்பாங்க. அதை நம்ம பார்க்கணும், அதை நாம் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். முதல்ல அவங்க விருப்பத்தில் படிப்பை படிக்க விடணும். இப்போ இருக்கிற குழந்தைங்க நிறைய படிக்கிறாங்க, மொபைலில் நிறைய அப்டேட் ஆகிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு எந்த விஷயத்தில் அவங்க அதில் அப்டேட்டில் இருக்கிறாங்கன்னு பேரண்ட்ஸும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏதோ ஒரு ஸ்கூலில் சேர்த்தணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டடீஸ் வேணுங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை மெட்ரிகுலேஷனாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி சிபிஎஸ்சியாக இருக்கலாம், ஐபியாக இருக்கலாம், சிஐயாக இருக்கலாம், என்ஐஓஎஸ்ஸாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்களோட விருப்பம் எதுன்னு பார்த்து அதை நம்ம தனியாக டயக்னோஸ் பண்ணி அதுக்கான டெவலப்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுக்கணும். வெறும் ஸ்கூல் ஸ்டடீஸ் மட்டும் போதாது. அதுக்காக எப்போ பார்த்தாலும் படி படி படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நாம் சாதாரணமாக விளையாண்ட விஷயங்களை இப்போ படிப்பாக கொண்டு வந்துட்டாங்க. நாம் அப்போது வீடு கட்டி விளையாண்டுருப்போம், இல்லை பல்லாங்குழி விளையாண்டுருப்போம், ஒரு தாயக்கட்டை விளையாண்டுருப்போம். இதெல்லாமே இவங்களுக்கு இப்போ படிப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது கூட அவங்களுக்கு நிறைய updates கொடுக்குது. நம்ம டெய்லி ஸ்கூல்லேருந்து வந்த உடனே டியூஷன் போ, படிக்க போ, அது பண்ணு இது பண்ணு, டான்ஸ் கிளாஸ் போ அப்படின்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தி நம்மளோட விருப்பத்தை அவங்களுக்குள்ளே திணிக்கக்கூடாது. முதல் ஸ்கூல்ஸை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸையே அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கணும். பல கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போயிட்டு அவங்க அதை படித்து இங்கே வந்து அவங்க டயர்டாகிறதுக்கு ஸ்கூல் எப்படிங்கிறது வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கணும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, குழந்தைங்க எந்த போர்டில் படித்தாலும் அவங்க சுயமாக என்ன டெவலப் ஆகிறாங்கங்கிறது தான் முக்கியம். ஸ்கூலில் படிக்கிறதுங்கிறது ஒரு பார்ட், அது போக செல்ஃப் டெவலப்மெண்ட்டுங்கிறது ஒரு பார்ட். அது படிக்கிற குழந்தைங்க எங்கே இருந்தாலுமே அப்டேட் ஆவாங்க. அதுக்காக மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்டு அப்படிங்கிறத பற்றி நான் பேசலை. ஏன்னா ஒரு ஜீரோ டு சிக்ஸில் அவங்களோட பிரெயின் நல்லா டெவலப் ஆகும். அந்த ஏஜில் அவங்களுக்கு கலர்ஸ் பார்க்க பிடிக்கும், டைமென்ஷன் பிடிக்கும், ஷேப் பிடிக்கும், ஸ்டோரி கேட்கறது பிடிக்கும். அவங்க துரு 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 துருன்னு இருக்கிறத பார்த்துட்டு நாம் அவங்க கையில் மொபைலை கொடுத்து ஒரு இடத்துல அமைதியாக உட்கார வச்சிடறோம். அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியல. இது படித்த பேரண்ட்ஸாக இருக்கலாம், படிக்காத பேரண்ட்ஸாக இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு என்னன்னா அதில் அவன் என்ன கற்றுக்கிறான் அப்படிங்கிறத அவங்களுக்குள்ளேயே பயத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. மொபைல் பார்த்தா பயப்படுறாங்க. இன்னொன்று, எந்த ஸ்கூலில் சேர்த்தலான்னு பயப்படுறாங்க. படிப்பில் அவன் என்ன படிக்கணுங்கிறதுல இவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இப்போ இருக்கிற குழந்தைங்க எந்த அளவுக்கு அப்டேட்டில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி டீச்சர்ஸும் அந்த அளவுக்கு அப்டேட் ஆகணும். அவங்க படித்ததோடு நிற்காம டீச்சர்ஸும் சுயமாக நிறைய டெக்னிக்கலாக அப்டேட் ஆகணும். அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு இருக்கணும். சமச்சீர் கல்விங்கிறது ரொம்ப அருமையான கல்வி. நான் நிறையா ஸ்கூல்ஸுக்கு போகிறேன், பார்த்துருக்கேன். இப்போ இருக்கிற பிரின்ஸிபல்ஸும் டீச்சர்ஸும் நிறைய அப்டேட் ஆகிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். அதுக்காக வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தலாமா சேர்த்தக்கூடாதா, அங்கே படித்தா அவன் டெவலப் ஆகானா ஆக மாட்டானா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நான் முதல் சொன்ன மாதிரி தான், குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிற விஷயங்கள் கொஞ்சம்தான், அவங்க சுயமாக டெவலப் ஆகிற விஷயம் நிறையா இருக்குது. அவங்க நிறையா ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கான பாதையை அமைச்சு கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க தானாகவே டெவலப் ஆவாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய விஷயங்களை சொல்லித்தர வேண்டியது இருக்குது. அவன் தானாக சாப்பிட்றது, கை கழுவுறது, மரியாதை கொடுக்கறது, செருப்பை நீட்டாக வச்சுக்கிறதுலேருந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், இதெல்லாமே நம்ம சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும். இது பெருசானதுக்கப்புறம் அவன் இங்கே கற்றுக்குவான் அப்போ கற்றுக்குவான், இது சின்ன வயசு தானேன்னு விடாமல் சின்ன வயசுலேருந்தே இதை சரியாக சொல்லி கொடுத்துட்டா ஒரு கீ வைக்கிறதுலேருந்து, ஒரு பேனா வைக்கிறதுலேருந்து, ஸ்கூல் பேக் வைக்கிறதுலேருந்து, சுவ்வை எங்கே வைக்கணுங்கிறதுலேருந்து, செப்பல் நாம் எங்கே விடணுங்கிறதுலேருந்து நாம் இது கற்றுக் கொடுக்கணும். இது நாம் கற்றுக் கொடுக்காம அவனே கற்றுக்குவான்னு நினச்சிங்கன்னா தப்பு நம்ம மேலே இருக்குது. நாம் கரெக்டாக இல்லாமல் குழந்தைங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் அவங்கள சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது நம்ம தப்பு. ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு டீச்சரும் பேரண்ட்ஸும் குழந்தைகிட்ட நிறைய பேசணும். அவங்க கிட்ட இருக்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணணும். நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். இதில் ஈகோ இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ரெண்டு பேருமே டெவலப் ஆக மாட்டாங்க. டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைகிட்ட ஒரு ஃப்ரெண்டாக பேசுங்க, அப்டேட் பண்ணுங்க, நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த சொல்லுங்க, அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. இது ரெண்டு பேருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். வெறும் அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான், டியூஷன் போகிறாங்கிறத மட்டும் பார்க்காம அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஃபஸ்ட்டு நம்ம கேட்கணும். இது ஸ்டடீஸ் மட்டும் இல்லை, இது கூட ஒரு ஸ்டடீஸ் தான். இது நம்ம பண்ணுனாவே குழந்தைங்க மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஜாலியாக இருப்பாங்க. எந்த போர்டில் படிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, அவங்க சுயமாக தன்னை டெவலப் பண்ணி தன்னோட வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு போகிறாங்கங்கிறது தான் முக்கியம். இதை தெரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் அவங்க நல்ல இடத்துக்கு போவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், காசை செலவு பண்ணி செலவு பண்ணி ஒரு மெட்ரிகுலேஷனோ சிபிஎஸ்சி மாதிரி ஒரு ஸ்கூலில் சேர்த்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவன் வாழ்க்கையில் அவனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்காமல் ஒரு நல்ல ஸ்டடீஸ் கொடுங்க. அது வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் சேர்த்து விடுங்க. அவங்க அங்கே படித்தாலும் நல்லா வருவாங்க, எங்கே படித்தாலுமே நல்லா வருவாங்க. முதல் முதல்ல அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் அந்த கல்வியை அவங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.